நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடுகளில் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. சொன்ன பேச்சு பிள்ளைங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு எனர்ஜி டம்ப் ஆன மாதிரி இருக்கு. எனக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு தீப வழிபாடு சொல்லித்தரேன், செஞ்சு பாருங்க, சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அதாவது கிச்சனுக்கு அடுத்தது எல்லாருங்க வீட்லேயுமே டைனிங் ஹால், அல்லது டைனிங் ஹால் இல்லை சின்ன வீடாக இருந்தால் கூட அந்த இடத்துல கிச்சனுக்கு அடுத்தது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டூலோ அல்லது ஒரு டேபிளோ போட்டு அதில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒரு வேப்பெண்ணெய் தீபம், ஒரே ஒரு தீபம், பெரிய மண்ணகல் வச்சு ஒரு நூறு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்றிருங்க. இந்த வேப்பெண்ணெய் தீபம் உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த சண்டையை உருவாக்குற நெகட்டிவ் எனர்ஜி, வழக்குகளை உருவாக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாவற்றையும் கிளியர் பண்ணிடும். இந்த வேப்பெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நெகட்டிவை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு தீபம். இதை வந்து குறிப்பாக கிச்சனுக்கு பக்கத்தில் டைனிங் டேபிளில் தான் வைக்கணும். டைனிங் டேபிள் இல்லை, சின்ன வீடாக இருக்குன்னா ஒரு ஸ்டூலோ ஒரு ஒரு சின்ன டேபிளோ போட்டு தீபம் ஏற்றி ஆறு மணி நேரம் எரிய விடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். பிறகு நீங்கள் அன்றைய மாதிரி அந்த விளக்கு அந்த மாதிரி தீபம் போடுற அன்னைக்கு வீட்டு கோ அதாவது பூஜை ரூமில் வந்து விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றினால் பெயர் புகழ் பெருகும். அப்போ வீட்டில் வந்து அன்றைய தினத்தில் மட்டும் இழு சாரி விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. குலதெய்வ கோவில்களில் பெரும்பாலும் விளக்கெண்ணெய் தீபம் ஒன்றாவது ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நன்றி. நற்பவி.